ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராஜாங்க வந்துட்டு ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காரு மோகனா கிட்ட. அவர் சொல்றாரு, எனக்கு என்னோட வாழ்க்கைக்கு துணையா நீ இருக்க, ஆனா சேதுவுக்கு யார் இருக்கா, அவனோட வாழ்க்கை இப்படி போகும்னு நான் நினைக்கவே இல்லை மோகனா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த நேரம் பார்த்து சேது வந்து ராஜாங்கத்து ரூமுக்கு வர்றாரு. அப்பா, நீங்க பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நான் கேட்டேப்பா, என்னோட வாழ்க்கையில நீங்க தான்ப்பா முக்கியம். நான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கையே உங்களுக்கு வந்து அழியாத ஒரு பேரை ஏற்படுத்திருச்சுப்பா, அவங்க எனக்கு முக்கியம் கிடையாதுப்பா, அதனால வந்துட்டு அதெல்லாம் எனக்கு எந்த கவலையும் கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட சேது சொல்றாரு. உடனே ராஜாங்கம் சொல்றாரு, இல்லையா ராசாங்கம், என்னதான் இருந்தாலும் நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு தானாயா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் சொல்றாரு. உடனே சேது அழுகிறாரு. ராஜாங்கம் சொல்றாரு, கவலைப்படாதையா, உங்க அம்மா வந்து என் கனவுல வந்தாங்கய்யா 2 நாளைக்கு முன்னாடி, நம்ம குடும்பத்துல ஒரு வாரிசா பிறக்க போறதா சொன்னாங்கய்யா, அநேகமா உனக்குதாயா மகளா பிறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. இதை கேட்டுட்டு சேது அழுதுட்டு ராஜாங்க மடியில படுத்துக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கிட்டு வந்து தாமரையும் அந்த சாவித்திரி நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆத்தாளும் மகளும் குடும்பத்தை கெடுக்கிறதுக்கே இப்படி மீட்டிங் போட்டுக்கிட்டு இருக்காங்க அடிக்கடி. தாமரை சொல்லுது, ஏமா என்னதான் இருந்தாலும் இந்த மோகன அத்தை ரெண்டாம் தாரம் தானம்மா, சேது வந்து இவங்க பெத்த புள்ள மாதிரி ரொம்பவே பாசத்தை பொழியிறாங்க அந்த தமிழ் மேலையும் சேது மேலையும், ஏன் இப்படி இவங்க நடந்துக்கிறணும், ரெண்டாம் தாரமா வந்து அவங்க பிள்ளைய மட்டும் பார்க்க வேண்டியதானே, இதுக்கு மேலலாம் ஏன் வந்து இவ்வளோ அக்கறை காட்டணும், அந்த தலைவர் குடும்பம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த தமிழை வந்து ஸ்கேன் பண்ண கூட்டிட்டு போறாங்களாம். என்னதான் இருந்தாலும் இந்த தமிழ் மேல எல்லாத்துக்குமே கொஞ்சம் இறக்கம் இருக்கு, இது நீடிக்க கூடாதுமா, ஏதாவது பண்ணி நம்ம வந்து இவளை அந்த வீட்டை விட்டு விரட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை வந்து சாவித்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாவித்திரி சொல்றாங்க, ஆமாண்டி, இந்த தமிழ் மேல எல்லாத்துக்குமே ஒரு பாசம் இருக்கு, அதை எப்படியாவது கெடுத்து உனைய சேதுவுக்கு கட்டி வச்சு இந்த வீட்டோட மருமகளாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லுது. உடனே தாமரை சொல்லுது, எப்படியோமா நாளைக்கு ஸ்கேன்ல பிள்ளை அறகுறையா இருக்கணும், இதோட அறகுறையா இருக்கிறதுனால பிள்ளைய வந்து அபாசன் பண்ணிடணும் இவ அப்படின்னு சொல்லிட்டு தாமரையும் வந்து பேசிக்கிட்டு இருக்கு. உடனே இதுக்கு ரெண்டு பேசிக்கிட்டு இருக்கும் போது இங்கிட்ட பாத்தீங்கன்னா போஸ் வந்துட்டு பேயரைஞ்ச மாதிரி வந்து உட்கார்ந்துருக்காரு. இதை பார்த்துட்டு ஈஸ்வரியும் சித்ராவும் வந்து, அடே போஸு என்னடா ஆச்சு உனக்கு, ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்க, எங்ககிட்ட ஏதாவது மறைக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே போஸ் வந்து எதுவுமே சொல்லாம, ஏன் உங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணுமா, மொதல் அங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அவங்க ரெண்டு பேரையும் தள்ளி விட்டுட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. அங்கிட்டு இருந்து மலர் இதெல்லாம் பார்த்துட்டு கேட்குறாங்க, ஏன் நீ சொல்ல வேண்டியதானே, உங்க அம்மா கிட்ட நான் வந்து அவளை அடிக்க போனேன், அவ என்னை தள்ளி விட்டுட்டா அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்றாங்க. ஏன் இதெல்லாம் சொல்றதுக்கு உனக்கு அசிங்கமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மலர் வந்து போஸ் கிட்ட கேக்குறாங்க. உடனே போஸ் சொல்றாரு, அடியே உனக்கு ரொம்ப கொழுப்பா போச்சா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மலரை அடிக்க போறாரு. ஆனா மலர் அவரை அடிக்க விடாம தடுத்து நிப்பாட்டிடுறாங்க. இது திரும்பவும் அவருக்கு மிகப்பெரிய ஷாக் ஆயிருது. என்னடா இவ நம்மளையே இப்படி அடிக்க வராளே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து ரொம்பவே அவமானப்பட்டு போயிடுறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழும் மோகனாவும் ஆஸ்பத்திரிக்கு செக்கப்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. வெளியே வந்துட்டு பாட்டிக்கிட்ட சொல்றாங்க, அத்தை நாங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. சரி மோகனா, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு துண்ணூறு பூசி அனுப்புது பாட்டி. உடனே வந்துட்டு தமிழும் மோகனாவும் ஆஸ்பத்திரிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு போன நேரம் பார்த்து எங்கிட்ட போஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, மலர்கிட்ட அவமானப்பட்டதை நினைச்சு ரொம்பவே கவலையா உட்கார்ந்துருக்காரு. இவகிட்ட போய் நம்ம அவமானப்பட்டுட்டோமே, இவ நம்மளை அடிக்கிற அளவு வந்துட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு போஸ் அவமானப்பட்டு போய் இருக்காரு. இப்படி இருக்கும்போது போஸ் வந்து இவகிட்ட நம்ம வாழவே கூடாது, நம்ம அதுக்கு செத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ் வந்து சூசைட் பண்ணிக்கிற போறாரு. இதை வந்து வெளியில இருந்து பார்த்த ஈஸ்வரி வந்து கதவை தட்டி, அடே போஸு கதவை திறடா கதவை திறடான்னு தட்டு தட்டுன்னு தட்டி போஸ் கதவை உடைக்க சொல்றாங்க. எல்லாரையும் கூப்பிட்டு கருப்பு வந்து கதவை உடைச்சு போஸை காப்பாத்துறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.